எடுத்து வாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. நமக்கு மதுக்குடி வேணாம் முன்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி எல்லாமே சாமி,
கஞ்சிக்கு வழி இல்லாம சாமி,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல கடுப்பதென்றாரு. அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்குலத்தோர் இளைஞர்களை கேட்டதாக சொன்னாரு. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, என்னாச்சு? சண்டை பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
இந்த சைடில் ஒரு 100 பேர் நின்றாங்க, அங்கே ஒரு 500 பேர் நின்றாங்க, யாரையுமே காணாம. எக்கோ ஆஃப் பண்ணுங்க போ. மொத்தத்துக்கு ஆஃப் பண்ணிட்டு கூட வீட்டுக்கு போங்க போ. இன்னும் அவ்வளோதான், காசு நெருக்கி அழிச்சிட்டோம். இந்த படத்து கிடக்க பொம்பளைய கொஞ்சம் லேசாக பிறண்டு படுத்துக்குங்க தாய், கரையாங்கரையா முச்சிடும். ஆசை குரல் அபிராமி எப்பத்தான் நீ வருவ மச்சானே சமீபத்தில் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. கிராமிய பாடகி ஆசை குரல் காரைக்குடி அபிராமி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. என்னுடைய அன்பு மாணவன் இன்னைக்கு தெம்மாங்கு கச்சேரியில் மூக்காய் சக்திவேல் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, மூக்காய் சக்திவேல் இங்கே வந்திருக்கிறார். அந்த இருவரையும் நமது முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக அன்பு உறவுகள் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறோம். இருவரும் ஒரு பாடல் நம்ம ஊருக்காக பாடுறாங்க, பாடுங்க போ.
Hello hello. ஆடி காத்துல ஆடுதடி ஓடுதடி அழகி மூடுதடி அன்பே ஓசேலே, நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அழக்கி தடி பின்ன வருகால குத்தி கிழிக்கிறையே.
ஆமா.
ஓ கத்தி விழி பார்வையிலே.
யோ, யார் அவர் பாடுறவர் வாயை முடிக்கிட்டு சொந்தமா சுருத்தா காலில் ஓட்டின கரிச காட்டு மண்ணா, சேலையில் ஓட்டின சிவக்காட்டு மண்ணா, அவரா இவரா ஆத்திரமா?
ஏய், எத்த தட்டி வார்த்தை சொல்ற பத்தியலா?
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா உனக்கு, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நாமீங்களே காட்டுகளே ஆத்தோர படிகளே ஐயா மாறுத வச்சு பாரு கசக்காத கருங்களே.
மனச பறி குடித்தேண்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே, என் மல்லிகை மேல் ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளு.
ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்க குளிக்க வர்றேன் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்க மினிக்கு வர்றேன் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா உனக்கு, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்க. உடம்ப பாரு சந்தன காடு, நீங்க தானா வீரபாடு, இதுக்கு வாஸ்து எந்த பய பாக்குறான், கிடைச்சா போதும் கிடைச்சது செல் கேக்குறான்.
ஏன் சிரிக்காத அடி சிரிக்காத செப்பு சலையே, உன் சிரிப்புக்கு என்ன விலையே, உன் தங்க முகம் உன் தங்க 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 முகம் மினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தலை தலக்குதடி.
பொட்டிக்கு நான் பொண்ண புடி, போட்டைக்கு நான் வைக்க புடி, தோசைக்கு தாங்கார பொடி, ஆசைக்கு தாழ, சோகத்துக்கும் நீ வரணும் மோகத்துக்கும் நீ வரணும், ஊத்திக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் பரஸ்பரம். நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்க மினுக்கு வரேன் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்க மினுக்கு வரேன் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா உனக்கு, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்க. என்ன கிட்ட யோசிக்கு மாநிலம் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிர்ந்து பார்த்தா கேரள கவலாசம், கண்ணு தானா அங்கே இங்க வர.
ஏன் நாட்டை விட்டு
அடி நாடு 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 விட்டு நாடு வந்த சிரிக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அடி பரங்கி மலை பெருக்க வேலைய, அடி பரங்கி மலை போல இருக்க பெருத்து உன்னை விக்க போற கிட்டு கிட்ட அறுத்து.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் நல்ல குளம் தெப்ப குளம் நடந்து வரும் நீச்சல் குளம் பட்டாயில் செழிப்பு நல்லா தொட்டாயது முழிப்பு பட்டாந்தார தொட்டா கூட கூட்டணிக்கு பேச போல் கட்டாயமா மூடு வரு அத்தானுக்கும் பாடவர் நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மினிக்கு வர்றேன் தங்க தேருடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மினிக்கு வர்றேன் தங்க தேருடா.
அப்புறம் ஆமா
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா உனக்கு உங்ககிட்ட தான் கஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 தானா. ஏ நினைக்க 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 ஏ நினைக்க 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 ஏ நினைக்க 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 ஏ நினைக்க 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 ஏ ஏ ஏ ஏ நினைக்க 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 ஏ நினைக்க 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 ஏ ஏ நினைக்க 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 ஏ ஏ ஏ அது சரி.
ஏ டிபுக்கு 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 டிபுக்கு. ஏ இந்தா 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 இந்தா. ஏ மாத்து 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 மாத்து. ஏ டிபுக்கு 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 டிபுக்கு. ஏ நகர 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 நகர. ஏ ஏ நந்தனுக்கு. ஏ.
வாங்க தான்.
மூக்காய் சக்திவேல் எனது அன்பு மாணவன் அவருக்கும் இங்கே ஆசை குரல் காரைக்குடி எப்பத்தான் நீ வருவ மச்சான் பாடல் புகழ் அபிராமி அவர்களை பாராட்டி தேவர் பேரவை இளைஞர் சார்பாக உத்தம்பட்டி கிராமத்தார் சார்பாக அம்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகிறார். வேண்டாம்.